தொடர் தோல்விகளால் துவண்டு போயுள்ள அதிமுக வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கில் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியுள்ள நிலையில் இதில் பாமக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். போகும் இடமெல்லாம் திமுகவையும் முதல்வர் ஸ்டாலினையும் இபிஎஸ் கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்நிலையில் காலையிலேயே அதிமுக பிரமுகர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வருவதும் எடப்பாடி பழனிசாமியை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அதாவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அதிமுக பெண் எம்எல்ஏவான சத்யா பன்னீர்செல்வம் இவர் 2011-16 அதிமுக ஆட்சியின் நகராட்சி தலைவராக சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் இருந்தபோது பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் இரு சக்கர வாகனம் நிறுத்தும் இடத்தில் டெண்டர் விடும் பணி நடைபெற்றது. அந்த டெண்டரில் ரூபாய் 20 லட்சம் பண மோசடியில் ஈடுபட்டதாக கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் காலையிலேயே அதிமுக பிரமுகர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வருவதும் எடப்பாடி பழனிசாமியை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.